தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். முதுமக்கள் தாழிகள். முதுமக்கள் தாழிகள் அப்படின்னு என்ன பார்க்கலாம். புதிய கற்காலத்தில் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்ற தொடங்கினர். அதாவது என்னன்னா, இந்த புதிய கற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்குன்னு புதுசாக ஒரு புதைப்பு முறையை வந்து, அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள புதைப்பாங்க இல்லைங்களா, அந்த புதிய புதைப்பு முறையை வந்து ஃபாலோ பண்ணாமல் இதுக்கு முன்னாடி பெருங்கற்கால மக்கள் என்ன மாதிரியான புதைப்பு முறையை வந்து ஃபாலோ பண்ணாங்களோ அதையவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான முறையை வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. அந்த புதைப்பு முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மட்பாண்டத்தில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பாருங்க, முதுமக்கள் தாழிகள்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இவை இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்திய பெரிய மண் பானைகள் ஆகும். அதாவது என்னன்னா, இந்த பானை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெருசாக இருக்கும், சரிங்களா. ஸோ அந்த பானைக்குள்ளே ஒரு ஆளே போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும், சரிங்களா. ஸோ அந்த பானைக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த உடல்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு புதைப்பாங்க. அதான் இங்கே சொல்கிறாங்க. இம்முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மட்பாண்டத்தில் வைக்கப்படும், ஏனைய சில பொருட்களும் அதனுடன் வைக்கப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதைக்கும் போது அவங்களுடைய பொருட்கள்னு சொல்லிடுவாங்கல்ல, கண்ணாடி, அவங்களுடைய வாட்சாக இருக்கட்டும், சில அவங்களுடைய துணியாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபேவரட் ஏதாவது ஒரு பொருளாக இருக்கட்டும், அதே வச்சுருப்பாங்கள்ல. ஸோ அதையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டு புதைப்பாங்க. அந்த மாதிரி அந்த பானைக்குள்ளேயே மற்ற சில பொருட்களையும் அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா வச்சு புதைப்பாங்க. இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகமாக கூடி வாழத் தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கான சாட்சிகளாகும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முதுமக்கள் தாழி அப்படிங்கிறது இதுதான், சரிங்களா. இந்த முதுமக்கள் தாழி அப்படிங்கிறது ஒரு பெரிய மண் பானை. அந்த மண் பானைக்குள்ள இறந்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அவங்களுக்கு விருப்பமான சில பொருட்கள்லாம் அந்த பானைக்குள்ளேயே போட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதைச்சிருவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதுமக்கள் தாழிகள்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா அகழ்வாராய்ச்சியில், அதுதான் முதுமக்கள் தாழி அப்படிங்கிறது. ஸோ இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகமாக கூடி வாழத் தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்திற்கான சாட்சிகள். என்னன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரும்பை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. இந்த புதிய கற்கால மனிதர்கள் இரும்பை வந்து யூஸ் பண்ண தெரிஞ்ச சமூகமாக கூடி வாழ தெரிந்த ரொம்பவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கான சாட்சின்னு சொல்கிறாங்க. இப்போ சமூகமாக ஒரு குரூப் வந்து கூடி வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு கன்ஃபார்மாக ஒரு ரூல்ஸை வச்சுட்டு தான் கூடி வாழ முடியும். ஏன்னா அவன் அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரில இருந்தால் ஒரு சமூகமாக கூடி யாராட்டியும் சேர்ந்து வாழ முடியாது. ஒரு ரூல்ஸோடு வாழ்ந்தாதான் ஒரு சமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா கூடி வாழ முடியும். ஸோ இந்த வேலையை இந்த இடத்துல இதை பண்ணக்கூடாது, இது தப்பு, இது இந்த தப்பை பண்ண அப்படின்னா மற்றவங்க பாதிக்கப்படுவாங்க. ஸோ எல்லாம் ஒன்றும் சேர்ந்து வாழ முடியாது, இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருந்தால் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு நாகரீகமாக ஒரு முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கான சாட்சி தான் இந்த புதிய கற்கால மனிதர்கள், சரிங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழிகளை பற்றி சொல்லியிருக்காங்க, இதை பார்த்துக்கோங்க.
கற்திட்டைகள் டால்மென்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இறந்தவர்களை புதைத்த இடத்துல இருபுறம் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்தில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துல நீங்க பாருங்க, ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தா வச்சுட்டாங்க கல்லை, அது மேலே இன்னொரு கல்லை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சிருக்காங்க. ஸோ இறந்தவர்கள் வந்து புதைச்சிட்டு ரெண்டு பக்கமும் அந்த கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு வெயிட்டாக இன்னொரு கல்லை வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் கற்திட்டைகள், டால்மென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கற்திட்டைகள் எந்தெந்த இடத்துல காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற வீரராகவபுரம் அந்த இடத்துல காணப்படுது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கும்மாள மருதுப்பட்டி அந்த இடத்துல காணப்படுது. அப்புறம் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற நரசிங்கம்பட்டி அந்த இடங்கள்லாம் இந்த கற்திட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு கீழே ஒரு பேர் கொடுத்துருக்காங்க பாருங்க, தருமபுரி மாவட்டத்தில் பாண்டவன் திட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துக்காட்டாக நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள், ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லை வந்து செங்குத்தாக நிற்க வச்சுட்டு மேலே ஒரு கல்லை வந்து போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் கற்திட்டைகள். இறந்தவர்களை புதைத்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அடையாளம் வச்சா அந்த காலத்தில் என்ன நினச்சிக்கோங்கன்னா இந்த இடத்துல யாரையோ புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணாமல் தள்ளி போவாங்க இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரியான ஒரு அடையாளம் வச்சாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல வந்து புதைச்சிருக்காங்க, இறந்தவர்களை வந்து புதைச்சிருக்காங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணுறது தான் இந்த கற்திட்டைகள் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மக்கள் பண்ணியிருக்காங்க. நினைவு கற்கள் menhir அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பிரிட்டானிய மொழியில மென் அப்படின்னா கல் அப்படின்னு அர்த்தம், கிர் அப்படின்னா நீளமான அப்படின்னு பொருள். ஒரே கல்லிலான இத்தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். அதாவது என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு கல் இந்த படத்துல பாக்குறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு கல் செங்குத்தா நடப்பட்டிருக்கு அப்படின்னா இறந்தவர்களின் நினைவா இந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா நட்டிருக்காங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை புதைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் தள்ளி போவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இறந்தவர்களின் நினைவா அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நினைவு சின்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ இது எந்தெந்த இடத்துல வந்து காணப்படுது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் சிங்கரிபாளையத்திலையும், தேனி மாவட்டம் வெம்பூர் அந்த இந்த இடங்கள்ல இந்த மாதிரியான நினைவு தூண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொல்லப்படுது. இவை உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுகின்றன. அதாவது என்னன்னா, ஸோ இது வந்து இது வந்து ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நினைவு தூண் காணப்படுது அப்படிங்கும்போது ஸோ உப்பாற்றின் இரு கரைகள்லையும் பழங்கால வாழ்விடங்கள், ஸோ அந்த பக்கத்தில் மக்கள் வதி வசிச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஊர் இருக்குன்னா நம்ம ஊருக்கு பின்னாடியோ எந்த ஒரு இடத்துல சுடுகாடுன்னு நமக்கு ஒன்று இருக்கு இல்லையா, புதைக்கிறதுக்குன்னு ஒரு புதைக்காடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரியான நினைவு தூண்கள், இறந்தவர்களின் நினைவு தூண்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது பக்கத்தில் மக்கள் வாழ் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத இதை வச்சு நம்மளால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும் இல்லையா. அதான் சொல்கிறாங்க, இவை உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுகின்றன. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியிலும், ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலும், கொடுமணலிலும் இது போன்ற நினைவு தூண்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த நினைவு கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா menhir அப்படின்னு அழைக்கப்படுது. இது இறந்தவர்களுடைய நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்படுறது.
நடுக்கற்கள். நடுக்கற்கள் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் தான் இந்த நடுக்கல். இப்போ ஒரு இடத்துல நடுக்கல் நட்டிருக்காங்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் இறந்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து அங்கே புதைச்சிருக்காங்க அப்படின்றது கிடையாது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரன். எந்த மாதிரியான வீரன் அப்படின்னா, அங்கே இறந்து நடுக்கல்ல பதிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இறந்துருக்கிறது ஒரு வீரன். என்ன மாதிரியான வீரனுக்கு அந்த நடுக்கல் நடுவாங்க அப்படின்னா, தனது கிராமத்தை கொடிய விலங்கிடமிருந்து அல்லது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும் முயற்சியில மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரர்களுடைய நினைவாக நடப்படுவது தான் இந்த நடுக்கற்கள் அப்படிங்கிறது. எல்லாத்துக்குமே இந்த நடுக்கற்கள் வந்து நடப்படுறது கிடையாது. ஒரு வீரன் அந்த இடத்துக்காக அவங்களுடைய சமூகத்துக்காக உயிரை கொடுத்த அந்த வீரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்காக நடப்படுறதா நடுக்கல் அப்படிங்கிறது. ஸோ இந்த நடுக்கல் எந்தெந்த இடத்துல காணப்படுது அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை ஆகிய இடங்கள்ல இந்த நடுக்கற்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுறதா சொல்லப்படுது. இந்த ஊர் பேரையும் என்ன மாவட்டம் அப்படிங்கிற பேரையும் நான் வச்சுக்கோங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை வெள்ளாளன் கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை ஆகிய இடங்களில் இந்த நடுக்கல் காணப்படுது. இங்கே படத்தில் கொடுத்துருக்கிற இந்த நடுக்கல் வந்து பார்த்தீங்கன்னா புலி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற புலிமான் கோம்பையில் இருக்கிற நடுக்கல் தான். இந்த நடுக்கலுடைய ஏஜ் என்ன அப்படின்னா கிமு பொதாண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்தது தான் இந்த நடுக்கல். ஸோ நடுக்கல் அப்படிங்கிறது யாருக்கு நடப்படுறது அப்படின்னா, தன் சமூகத்துக்காக உயிரை மாய்த்த மாய்த்து கொண்ட உயிரை கொடுத்த அந்த வீரனுக்கு நடப்படுறது தான் நடுக்கல்.